அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. இந்த பகுதியில கொஞ்சம் சற்று வித்தியாசமாக நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சிறுவாபுரி கோயில்ல பாத்தீங்கன்னா அடேங்கப்பா கூட்டம் அவ்வளவு இருக்கு. ஏன் இத்தனை பேர் போறாங்கன்னு ஒருத்தர்கிட்ட கேட்டேன். ஒருத்தர் சொன்னார், சாமி அங்க போனாதான் வீடு கட்ட முடியுமாமா, அதனாலதான் போனேன் அப்படின்னாரு. நம்மளுடைய ஆசைகள்னால நிறைய தேடி தேடி போறோம். நான் நீங்க ஒண்ணு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த கோவில் இத்தனை கோவில் இருக்கே, மனுஷங்க தானே விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறாங்க. எங்கேயாவது ஈ எறும்பு வேற ஏதாவது விலங்கு பூஜை பண்ணி நீங்க பார்த்திருக்கீங்களா? நம்ம நினைச்சுக்கிறோம் நம்மளுடைய தர்மம், நம்மளுடைய இறைவன் முருகன் சிவபெருமான் எல்லாம் மனிதர்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாதுங்க. மணிவாசகர் சொல்றார், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாய் இந்த சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஒரு அறிவிலிருந்து ஏழு அறிவு வரை, அதுக்கப்புறம் தேவர்கள், அதுக்கப்புறம் அத்தனை பேருக்கும் இறைவன் அகப்பட்டவன், இறைவனை பூஜிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்கு. இந்த உண்மைக்கு சாட்சியாக இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய மூன்று மூன்று கோவிலுக்கு நீங்க கட்டாயம் போகணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த கோவிலுக்கெல்லாம் போனீங்க ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டா அது எனக்கு தெரியாது. எது கிடைக்குதோ கிடைக்குதோ அது எனக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியும், என்னன்னா இந்த வாழ்க்கையில காசு பணம் புகழ் பேரு எல்லாத்தையும் தாண்டி கடவுளினுடைய அருள் எவ்வளவு பெருசு அப்படிங்கிற உண்மை நமக்கு அந்த கோவிலுக்கு போனா புரியுங்க. முதல் விஷயம் என்னன்னா, திரு ஈங்கோய் மலை. அங்க அகத்தியர் வரார், சிவபெருமான பூஜை பண்ணணும்னு வரார். அங்க வரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோவில் கதவு பூட்டி இருக்கு. ஆஹா, அகத்தியருக்கோ மிகப்பெரிய அதிர்ச்சி. ஆஹா, இவ்வளவு ஆசையா வந்தனே சிவபெருமானே உன்னை பார்க்கணும்னு, கோயில் கதவு பூட்டி இருக்கே, நல்ல வேளை அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அகத்தியர் வந்திருந்தாருன்னா, ஆஹா நாங்க வார்டு கவுன்சிலர் வந்தாலே கோவில் சாமியை தூக்கிட்டு வந்து வெளியே வச்சிருவோம், இந்த சாதாரண அகத்தியர் வந்தா சும்மா இருப்போமா? ஆனா இன்னைக்கு தானே அந்த கொடுமை எல்லாம் நடக்குது. எம்எல்ஏ வந்தா திறந்து வைக்கிறாங்க, கோவில் ஆபீசர் வந்தா திறந்து வைக்கிறாங்க. ஏன்னா சாமி தானே. அவங்க எல்லாம் மினிஸ்டருங்க, எம்எல்ஏங்க, வார்டு கவுன்சிலர், இது சாமிங்க. ஆனா அப்ப அப்படி கிடையாதுங்க. அகத்தியர் பார்த்தார், ஐயோ சிவபெருமானே உன்னைய பார்க்க முடியாம நான் போக மாட்டேங்கிறார். அப்ப சிவபெருமான் அசரீரியாக ஒரு வார்த்தையை சொல்றார். என்ன சொன்னார் தெரியுங்களா? அகத்தியா, கீழே ஒரு குளம் இருக்கு, போய் குளிச்சுட்டு வான்னு சொல்றார். நேரா அகத்தியர் போனார், குளத்துல குளிச்சார், ஈயாக மாறிவிட்டார். ஈயா மாறுறார். நீங்க பார்த்துருப்பீங்க, ஈன்னு ஒரு படம் வந்திருக்கும், இதை சொன்னாதே உங்களுக்கு ஞாபகம் வரும், அதனால சொல்றேன். அந்த ஈயாக மாறி நேரா மேல போனார். அந்த கோவில் கதவனுடைய துவாரம் இருக்கும் பாருங்க, அந்த துவாரத்து வழியா உள்ள புகுந்து சுவாமியை வழிபட்டார். ஈ பூஜித்த சிவஸ்தலம் தான் திரு ஈங்கோய் மலை. இன்னைக்கும் அந்த கோவில் இருக்கு, போய் சுவாமியை பார்க்கலாம். முதற் கோவில் பூஜை பண்ணிருச்சா. அடுத்து எறும்பு பூஜை பண்ண கோவில் இருக்கு. அது எப்படி சார் எறும்பு பூஜை பண்ண கோயில் இல்லாம இருக்கு? நம்ம எல்லாத்துக்கும் என்னன்னா, ஆஹ்.
இப்பெல்லாம் ட்ரெண்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்ல யோகி பாபு வழிபட்ட முருகன், நயன்தாரா கோவிலுக்கு போனாங்க, விஜய் கோவிலுக்கு போனாரு, இதுதான் சார் நம்மளுக்கு இது. ஆனா அந்த கோயில் எல்லாம் தாண்டி எறும்பு பூஜித்த சிவன் கோயில் இருக்கு. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இவங்க போனங்காட்டி கோயில் ஃபேமஸ் ஆகக்கூடாது, அவங்க போனங்காட்டி கோயில் ஃபேமஸ் ஆகக்கூடாது. சுவாமி அங்க இருக்கிறார், சுவாமி அருள் புரிஞ்சங்காட்டி இந்த கோவில் ஃபேமஸ் ஆகணும். அப்படி திரு எறும்பீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குங்க. அது என்னன்னா, எறும்பெல்லாம் தேவர்கள் எல்லாம் எறும்பா மாறுறாங்க. அசுரருடைய தொல்லை தாங்க முடியாம சிவனை பூஜை பண்ணணுங்கிறதுக்காக எறும்பாக மாறி சிவபெருமான பூஜிக்கணும்னு அந்த இடத்துக்கு வராங்க. இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சிவபெருமான பூஜிக்கிறதுக்காக இந்த எறும்பெல்லாம் என்ன பண்ணும் பாத்திருக்கீங்களா, அந்த ஒரு சின்ன உணவு பண்டம் கிடைச்சா கூடிய மொத்த எறும்பும் கூட்டமா சேர்ந்து தூக்கிட்டு போகும். நல்ல வேளை அது மனுஷனா இல்லை, அவன் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டே இல்லைன்றான். சொந்த அண்ணனுக்கே இல்லம்பா, சொந்த தம்பிக்கு இல்லம்பா. ஆனா எறும்பு அப்படி இல்லை. நல்ல வேளை முனிமேல் ஆகுது. யாரையாவது திட்டுறதுன்னா தயவு செஞ்சு மனுஷான்னு திட்டுங்க, குரங்குன்னு திட்டாதீங்க, நாயின்னு திட்டாதீங்க. ஏன்னா அது எல்லாம் மனுஷனை விட நல்லா இருக்கு. இந்த எறும்பெல்லாம் என்ன பண்ணுது, ஒரு பூவை தூக்கிட்டு சுவாமி மேல வைக்கணும்னு அப்படி போகுது. சுவாமிக்கோ லிங்க திருமேனி, சுயம்பு திருமேனி, எண்ணெய் காப்பு சாத்தி இருக்காங்க. இந்த குட்டி குட்டி எறும்பெல்லாம் மேல ஏற போகும்போது தடிக்கு மேல ஏறும், கீழே விழுகும், மேல ஏறும், கீழே விழுகும். சிவபெருமான் பார்த்தார், தாய் சிறந்த தயாவான தத்துவனாச்சே, ஐயோ குழந்தைங்க இவ்வளவு கஷ்டப்படுதேன்னு சொல்லி தம் மேனிய பூரா சொர சொர சொரன்னு மாத்திக்கிட்டார். ஏன்னா எறும்பு ஏறதுக்கு லகுவா இருக்கணுங்கிறதுக்காக. மது மறுபடியும் பார்த்தா லிங்கம் பெருசா இருக்குது, எறும்புக்கு ரொம்ப பெருசா இருக்கு, ஏறதுக்கு சிரமமா இருக்கு. உடனே சுவாமி பார்த்தா, நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், என் தலையை நான் சாட்சி கொடுக்கிறேன்னு சொல்லி லிங்கம் அப்படியே சாய அந்த எறும்பெல்லாம் ஒரு பூவை தூக்கிட்டு போய் தலையில வச்சு சாப விமோச்சனம் பெற்ற இடம் அந்த திரு எறும்பீஸ்வரர் திருக்கோவில், எறும்பு பூஜித்த திருத்தலம். அதுக்கடுத்து குரங்கு, அணில், காக்கை பூஜித்த சிவன் கோயில். என்னன்னா குரங்கு, அதுக்கப்புறம் அணில், காக்கை, இது மூணு சிவபெருமான பூஜை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நண்டு பூஜித்த சிவன் கோவில் இருக்கு. அது என்னன்னா, ஒரு கந்தர்வன் முனிவரை கிண்டல் பண்றான். பூஜை பண்ணிட்டு இருக்கவங்களை கிண்டல் பண்ணக்கூடாது. இப்ப நெத்தி நிறைய ஊதி வச்சுட்டு வராங்கன்னா என்னடா சாமியார் ஆயிட்டியா அப்படின்னா உங்க பாவ கணக்குல ஒண்ணு சேர்ந்துரும்னு அர்த்தம். சுவாமி கும்பிட முடியலைனாலும் சுவாமியை கும்பிடுறவங்களை கிண்டல் பண்ணக்கூடாது. அப்படி முனிவர் சுவாமி கும்பிட்டு இருக்கும்போது ஒரு கந்தர்வன் கிண்டல் பண்ணிடுறான். உடனே முனிவர் பார்த்தார், நண்டா போடான்னு சாபம் விட்டுறாரு. அவனும் நண்டா பிறந்து முனிவர்கிட்ட சாப விமோச்சனம் கேட்கிறார். இங்க இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியா இருக்கக்கூடிய சிவபெருமானி ஆயிரம் தாமர மலர்ல பூஜை பண்ண உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்ல, இந்த நண்டு என்ன பண்ணுது, நண்டுக்கு என்ன நம்மள மாதிரியா உடனே போய் கடையில போய் ஒரு நூறு ரூபாய்க்கு தாமரை பூ கொடுங்கன்னு வாங்கிட்டு வர்றதுக்கு, அது குளத்துல போய் ஒவ்வொரு பூவா கட் பண்ணி கட் பண்ணி அதோடைய சின்ன அந்த வாயில வச்சு கொண்டு போய் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கு. இதே சமயத்துல இந்திரனுக்கு ஒரு சாபம் வருது. அவனுக்கு சாப மோட்சனம் இந்த கோவிலுக்கு வந்து ஆயிரம் தாமரை மலர ஒவ்வொரு நாள் அர்ச்சனை பண்ணணும்னு சாப விமோச்சனம்.
இந்திரன் வரான், தாமரை மலரை பாக்குறான். ஆனா அதுல ஒரே ஒரு பூ மட்டும் தினமும் மிஸ் ஆகுது. யாரு எடுத்துட்டு போறான்னு பார்த்தா இந்த நண்டு எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் அந்த சிவபெருமானுக்கு வச்சுக்கிட்டே இருக்கு. இவன் பார்த்தா இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி ஒரு வாளை எடுத்து இந்த நண்டை வெட்டணுங்கிறதுக்காக நேரா ஓடுறான். இந்த நண்டு சிவபெருமானை பார்த்து வேகமா ஓடுது. நேரா சிவலிங்கத்து மேல ஏறிச்சு. சிவபெருமான் பார்த்தா நண்டை காப்பாத்தணும்னா ஒரே வழி தன் மேனியில ஒரு துவாரத்தை உருவாக்குறார். நண்டு அதுக்குள்ள போயிடுது. இவன் வந்த வேகத்துல அந்த வாளை வச்சு வெட்டுனானோ இல்லையோ, சிவலிங்கத்து மேலையும் பட்டு அந்த அந்த வெட்டுப்பட்ட இடம் இன்னைக்கும் இருக்கு. அதுல அதிசயம், சமீபத்துல கும்பாபிஷேகம் நடந்தப்போ நண்டு சுரூபத்துல அந்த கருவறைக்குள்ள பார்த்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அதிசயங்க. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, உலகத்துல ஆயிரம் அதிசயங்கள் இருக்கலாம். நீங்க சொல்ற தாஜ்மஹாலா இருக்கலாம், குதுப் மினாரா இருக்கலாம், அதெல்லாம் வந்து உயிரில்லாத சில வஸ்துக்கள், உயிரே கிடையாது. அதை பார்க்கிறங்காட்டி ஒன்னும் பெரிய நம்ம வாழ்க்கையில ஒன்னும் சாதிக்க முடியாது. ஆனா இந்த கோவிலுக்கெல்லாம் போனா ஒரு உண்மை ஒண்ணு புரியுங்க. நம்மெல்லாம் இந்த பிரபஞ்சத்துல சுவாமி முன்னாடி ஒரு துளி கூடி கிடையாது. எவ்வளவு பெரிய இறைவன் ஒரு எறும்புக்காக, ஈயுக்காக, காக்காய்க்காக, அணிலுக்காக, ஒரு பசுமாட்டிற்காக, நாயிற்காக, பன்றிக்காக, ஒரு எறும்புலிருந்து இந்த மனுஷன் வரைக்கும் அத்தனை பேருக்கும் சிவபெருமான் படியளந்திருக்கிறாருங்கிற உண்மை வந்து புரியும் போது ஒரு உண்மை நமக்கு புரியும். இப்பேற்பட்ட கடவுளை கும்பிடுவதற்கு இந்த சமயத்துல பிறக்க வச்சு அவரை பூஜை பண்றதுக்கு தகுதியையும் கொடுத்து, அவரோட பேரை சொல்றதுக்கு வாய்ப்பையும் கொடுத்து, அவரை கும்பிடுறதுக்கு ரெண்டு கையையும் கொடுத்து, அவர் சன்னதியை சுத்துறதுக்கு காலையும் கொடுத்தும் போதுதான் அந்த உண்மை புனிய புரியும் போதுதான் நம்மளுக்கு தெரியும் நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் அப்படிங்கிறது. ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கெல்லாம் போய் பாருங்க, சுவாமியினுடைய பெருமை நிச்சயமாக புரியும். நன்றி, வணக்கம்.